Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த பன்னீர் ஃப்ரைட் ரைஸை நம்ம லஞ்ச் பாக்ஸ் கூட பேக் பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. டெய்லி லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன பேக் பண்ணி தரதுன்னு ஒரு யோசனையாக இருக்குல்ல, அப்போ இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்காக இப்போ நான் பன்னீர் நான் ஹோம்மேட் பன்னீர் தான் யூஸ் பண்ணுறேன். நான் வீட்டிலே இதை செஞ்சு வச்சேன். இந்த பன்னீரை எடுத்து இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த பன்னீரை டோஸ்ட் பண்ணுறதுக்காக இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இதை நம்ம பொறுமையாக இது போல் கலந்து விடணும். பன்னீரை ரொம்ப சாஃப்டாக நம்ம கலந்து விடணும். அப்போ தான் இது நல்லா வந்து இந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகும். இல்லைன்னா உடைய ஆரம்பிக்கும் ரொம்ப அழுத்தம் கொடுத்தோன்னா. இது போல் பொறுமையாக கலந்து விட்டாச்சு. இது போல் கலந்து விட்டதுக்கப்புறமா இதை நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். இதில் இந்த பன்னீரை ஃப்ரை பண்ணுற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடாயில் எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு இப்போ இது போல் ஒரு ஒரு பன்னீராக எடுத்து சேர்த்துக்கலாம். பன்னீரை கொஞ்சம் செவக்க விட்டு எடுத்துக்கணும். அதனால் ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இந்த மசாலா கொஞ்சம் ஒட்டி நல்லா கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம செவக்க விட்டால் போதும். இப்போ இந்த அளவுக்கு செவந்தால் போதும். இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இது போல் எல்லா பன்னீரையும் பொரித்து எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் இருக்கிற எண்ணெய் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இதை கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம கொஞ்சமாக வதக்கி விட்டணும். இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். வெங்காயத்தோட கலர்லாம் மாறக்கூடாது. இப்போ வெங்காயத்தை இந்த அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுடலாம். இதில் நல்லா தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் நான் கேரட் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் அதை சேர்த்துக்க போகிறேன். இது கூடவே ஒரு குடை மிளகாய் நல்லா நீட்டு நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது நம்ம சேர்த்துருக்க காய்கறிங்கள்லாம் கொஞ்சம் பச்சை வாசனை போகணும். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த காய்கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி விட்டோம்னா நமக்கு இந்த காய்கறிகள் நல்லா சுருங்கி நல்லா பச்சை வாசனைலாம் போக ஆரம்பிக்கும். அதுக்காக தான் நான் இதில் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ காய்கறிகள் நல்லா வந்து சுருங்கி வர ஆரம்பிக்குதுல. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இப்போ காய்கறிகள் நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறமா நான் இப்போ யூனிட்டி ரைஸ் தான் நல்லா வடித்து ஆற வச்சுருக்கேன் ஃபேன் காத்தடியில். அந்த சாதத்தை எடுத்து நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இப்போ நம்ம இந்த காய்கறிகள்லேயே சேர்த்துக்கலாம். நான் இப்போ செய்கிற ஃப்ரைட் ரைஸோட அளவு ரெண்டு பேரும் தாராளமாக லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்குற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, நம்ம காய்கறிகள் சேர்க்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்தோம், அது பத்தாது. அதனால் இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இந்த சோயா சாஸ் சேர்க்கறதுனால நமக்கு ஃப்ரைட் ரைஸ் அப்படியே கடையில் விற்கிறது போலவே நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் காரத்துக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா மிளகாய் தூள் கூட கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். இது போல் நல்லா கரண்டி அடியில் விட்டு விட்டு நல்லா கலந்து விடணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல பன்னீர் ஏற்கனவே, அந்த பன்னீர் எடுத்து சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப நம்ம அழுத்து கொடுத்து கலந்து விடக்கூடாது. இது போல் சாதத்தை கரண்டியை உள்ளே விட்டு விட்டு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். அவ்வளோதான், சூப்பரான பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சுலபமாக நமக்கு இந்த பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்போல்லாம் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ணுன்னு தோணுதோ இது போல் வீட்லேயே பன்னீர் ரெடி பண்ணி ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியான டிஷ்ஷும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.